கொண்டு உதவுகிறது, ஒன்றுக்கொன்று கருணையோடு பாசத்தோடு நடந்துக்கிறது இல்லையா? ஆனா நம்ம கிட்ட அந்த குணம் நிறைய இருக்கணும். குறையுது கொஞ்சம். அதாவது நாங்க நிறைய பார்க்கணும் இல்லையா? காவல் நிலையத்தை பார்க்கும்போது அண்ணன் உடன் பிறந்த அண்ணன் தம்பிக்கு சொத்து சண்டைக்கு வருவாங்க, கணவன் மனைவிக்குள்ள வெறுப்புக்கு வருவாங்க. பட் எல்லாருக்கும் என்னன்னா இதை போல நல்ல ஆலோசனைகள் சொல்றது, நல்ல ஆலோசனைகள் அறிவுரைகள் சொல்றது. சொல்லும் போது கேட்கறதுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். மூத்தோர் சொல்லும் முழு நெல்லி கனியும் முன் கசக்கும் பின் இனிக்கும். அதனால அவங்களுக்கு சொல்லும் போது தான் இருக்கும். அப்புறமாட்டி அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சவொன்னா ஆமாங்க சார் நீங்க சொன்னது கரெக்டு தான் அப்படிம்பாங்க. என்னன்னா நம்ம நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கணும்? யாரையும் காயப்படுத்தாம, யார் மனதும் புண்படாம, எல்லோரிடமும். ஏன்னா உலகத்திலேயே மிக மிக கூர்மையான ஆயுதம் எதுன்னு சொல்லுவாங்க, நாக்கு.
நாக்கு.
அதானா யாகாவாராயினும் நாகாக்கன்னு இருப்பாங்க.
நாக்கு.
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதனால வந்து இந்த நாக்கு வந்து தீக்குச்சி மாதிரி, அது எப்போதும் விளக்கு எரிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தணுமே தவிர வீட்டை எரிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால நம்ம நாக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை பேசணும். நம்மளுக்கு கடவுள் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கான், பேசக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கிறான். மற்ற எல்லா உயிரினங்களும் எல்லா ஜீவன்களும் வாய் திறந்து பேசாது இல்லையா? அதனால நம்ம பேசக்கூடிய சக்தியை இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். இறைவனை போற்றி புகழ்ந்து பாடணும், அடுத்தவங்களை மகிழ்ச்சி படுத்தணும், அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், சங்கடப்படுத்தாம இருக்கணும். அதற்கு இந்த நாக்கை நல்வழியில பயன்படுத்திக்கணும். நன்றி அண்ணாச்சி.